வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வர்மாவுக்கு ஆப்பு வைக்கிறாங்க நம்ம அயலி. நம்ம வர்மா வந்து சாமி சிலையோட வந்து வெடிகுண்டையும் வச்சுறாரு. வச்சுக்கிட்டு நம்ம ஏடிக்கு வந்து கால் பண்ணுறாங்கங்க அயலிக்கு. இந்த பாரு, இப்போ கூட்டத்தோட கூட்டமாக எல்லாம் வெடிச்சு சிதற போகிறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம அயலிக்கு அப்படி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம வர்மா கால் பண்ணுறாங்க. அப்போதான் நம்ம அயலி அவருக்கு வந்து ஒரு வெடிகுண்டை தூக்கி போடாங்கன்னே சொல்லலாம். நீ கொண்டு வந்த அந்த ட்ரக்ஸ் இருக்கக்கூடிய அந்த காரை பாரு, அது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு வந்து சொல்ல நேரமே அது வெடிச்சு அப்படி தூள் தூளாக காயுது. நம்ம வர்மா ஐயோ அதில் தான் இருந்து இருந்து அப்படின்னு வந்து கையை கையை காட்டுறாங்கங்க. சும்மா காமெடியாக இருந்தனே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அது ரெடியான ஒரு பரபரப்பு கட்டணாங்க. நம்ம வர்மா வந்து ஏடி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு வளையல்கார கெட்டப்புக்கு வந்து வராங்க. வளையல்காரராக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வளையலை வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி போட்டு கையில் விட்டுறாங்க ஒவ்வொரு லேடிஸுக்கும். அப்போ தான் நம்ம சிவா சொல்கிறாங்க, இந்த வளையல்காரர்கிட்ட அயலி நீ வந்து உன் கைக்கு பொருத்தமாக வளையல் வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து வளையல் வந்து வாங்குறாங்கங்க. வளையலை வந்து நான் போட்டு விட்றேன் அப்படின்னு வந்து வர்மாவே நம்ம அயலி கையை பிடிச்சி வளையலை போட்டு விட்றாங்க. அதோட இது வந்து பிஸ்டல் பிடிக்கக்கூடிய கையா இருக்குது. அப்போனா இந்த இவ தான் நம்ம தேடிட்டு இருக்கா ஏடியா, இப்போ இவளுக்கு இவளை இங்கே தான் இருக்கான்னு நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. அப்போனா இவளுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு வந்து வர்மா வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம கபிலனை கதிகலங்க வைக்கிறாங்கங்க. இந்த பாரு கபிலா, நீ குடும்பத்தோட ஜாலியா இருக்க, ஆனா இங்க வச்சுதான் நான் அடுத்த ட்ரக்ஸை வந்து கடத்ததுக்கு பொருளை கொண்டு வச்சிருக்கேன், அது சேஃபா வந்து இருக்குதானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஆமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. குடும்பத்தோட இந்த கபிலன் சந்தோஷமா இருக்கான், இது சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வர்மா வந்து யோசிக்கிறாங்க. அதோட அந்த சாமி சிலை தேரை கட்டி அதுல ஊர்வலமா வந்து வரப்போகுது. அதுலதான் தன்னோட ட்ரக்ஸை வந்து போதை பொருள் எல்லாம் சேஃபா வச்சுக்கிட்டு ஒரு வெடிப்பொருளை தூக்கி சாமி சிலைக்கு பின்னாடி தூக்கி வச்சிட வேண்டியதான். அது வந்து வெடிச்சு மொத்த கும்பலும் வந்து சாம்பலாகட்டும், அதுல ஏடியும் சேர்த்துதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க நம்ம வர்மா. அந்த சாமி சிலைக்கு பின்னாடி வந்து பொருளை கொண்டு வைக்கிறாங்க ஒரு ஆள்கிட்ட செட் பண்ணி நம்ம வர்மா இதை வந்து நோட் பண்ணிடுறாங்க நம்ம அயலி. ஓஹோ, இதெல்லாம் வர்மாவோட வேலை தான். அப்போ வர்மா இங்கே தான் இருக்கா, இந்த பொருள் இங்கே இருக்கணும்னா அப்போ எவ்வளோ மக்களுக்கு ஆபத்து அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம சந்தேகப்படியா இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து நோட்டம் போடனா கபிலனோட ஃபேஸும் சரியில்லை, அவன் என்னமோ பதட்டத்தோட இருக்கான், அப்போ கண்டிப்பா வர்மா இங்கே தான் இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம ஏடி வந்து நினைக்கிறாங்க.
அவன் எந்த கெட்டப்புல இருக்குதான் அப்படின்னு தான் நம்மளுக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னு வந்து புலம்புறாங்க. இந்திராணிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் செழியன் பாவே பாப்பா இவங்க சந்தோஷத்தெல்லாம் பார்க்காங்க. நம்ம வந்து அவர் கூட சேர்ந்திருந்தா நம்மளுக்கு ஹாப்பியாக தான் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம இந்திராணிக்குள்ள வந்து செழியன் மீது வந்து காதல் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நிரூபிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம ஏடிக்கு வர்மா வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி சொல்றாங்க, இந்த பாரு ஏடி, நீ வந்து இப்போ இங்க தான் இந்த கூட்டத்துல நிக்கிறேன்னு தெரியுது. அந்த சாமி சிலைக்குள்ளதான் நான் கொண்டு ஒரு பொருளை வச்சிருக்கேன். இப்ப கொஞ்ச நேரத்துல மொத்த கும்பலும் தூள் தூளா பீஸ் பீஸா போக போறாங்க அப்படின்னு வந்து நம்ம வர்மா சொல்லிக்கிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு காருக்குள்ள வந்து ஏறி இருந்து இங்க என்ன நடக்கு அப்படின்னு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அப்பந்தான் நம்ம ஏடி ஒரு ரிட்டன் அடி அடிக்கிறாங்க. இந்த பாரு வர்மா, நீ வந்து நினைச்சது தப்பு. நான் உடனே சாக்காவி வந்து அதிர்ச்சியாவே மொத்த குடும்பமும் கூட்டமும் இங்க இருக்கு அப்படின்னு வந்து நான் அழுவேன்னு பாத்தியாடா. அது எல்லாம் இல்ல வர்மா, இந்த பாரு நீ வந்து ஒரு ட்ரக்ஸை வச்சிருக்கல காரு, அந்த காரே கொஞ்ச நேரத்துல பாரு அப்படின்னு சொல்லாங்க. பார்த்துட்டு இருக்க நேரமே நம்ம வர்மா ஆமா இவளுக்கு எப்படி தெரிஞ்சு நீ பாக்குறாங்க. பீஸ் பீஸா தூள் தூளா வந்து அப்படியே வெடிச்சு சிதறுங்க. நம்ம வந்து உள்ளுக்கு வந்து போதைப் பொருள் ஐட்டம் வச்சிருந்தோம், இதை எவ இப்ப எப்படி கண்டுபிடிச்சிட்டா இந்த ஏடி அப்படின்னு வந்து இப்ப பீஸ் பீஸா போச்சு, மொத்த சரக்கும் காலி. அடுத்தத லாஸ்டா இருந்த சரக்கும் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இனி இந்த ஏடிய சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க நம்ம வர்மா. எல்லாமே வந்து இந்த ஏடி நம்ம கதையை சுவாலிய முடிச்சிட்டா அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்திராணி எல்லாம் இந்த திருவிழா இதுலயும் இப்படி வந்து வெடி விபத்து எல்லாம் வந்துட்டா அப்படின்னு வந்து பயங்கர ஷாக்கா இருக்கிறாங்க. அப்பதான் நம்ம கபிலன் ஒரு பதட்டமா இருக்கிறாங்க. ரித்திகா பாக்குறாங்க, ஏங்க நீங்க ஏன் இந்த கூட்டத்துக்குள்ள இவ்வளவு பதட்டமா இருக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. அப்பதான் நம்ம சிவா சொல்றாங்க, தம்பி வந்து எதையோ நினைச்சு பயந்துட்டாப்புல அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு நக்கலா வந்து சொல்றாங்க. நீ உன்னை வந்து எப்படியாவது நாங்க சீக்கிரமே இந்திராணி கிட்ட மாட்டி விடுவேன்டா கபிலா, நீ வந்து நல்ல வேஷமும் அக்கா கிட்ட போட்டுட்டு இருக்கா, உன்னோட முகத்திரைய கிழிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம கபிலனை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து முயற்சிக்கிறாங்க. வர்மா வந்து நம்ம ஏடி கால் பண்ணி இதே மாதிரி தான் ஒரு போலீஸ்காரி எனக்கு வந்து இப்படிதான் செய்த, அதே மாதிரி அந்த போலீஸ்காரி இருக்கக்கூடிய இடத்துல உன்னை இப்ப நான் அடைச்சி வைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை வந்து நம்ம அயலி கேட்டு சாக்கறாங்க. போலீஸ்காரின்னு சொல்றது நம்ம அம்மாவை தான் சொல்றாங்க. அப்போ இவன் எங்கேயோ நம்ம அம்மாவை மறைச்சு வச்சிருக்கான். நம்ம அப்ப இவன் கையில சிக்கணும்னா எங்க அம்மா இருக்க இடத்துக்கு இவன் நம்மளை கூட்டிட்டு போவான், நம்ம அம்மாவை நம்ம சந்திக்கலாம் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இதை இப்பவே வந்து நான் சொல்லி ஆகணும் நான் சிவா கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம எங்க அம்மா உயிரோடி தான் இருக்காங்க, சாகலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அப்படியா, அப்படி என்ன சொல்ற அப்படின்னு வந்து கேட்கிற நேரம், ஆமா சிவா எங்க அம்மா வந்து உயிரோடி தான் இருக்கா. இந்த வர்மா அடிக்கடி 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போலீஸ்காரி வந்து இதே மாதிரி தான் என் கிட்ட நடந்துக்கிட்டா. அவ இப்ப எப்படி எந்த நிலைமையில இருக்கான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுறாப்புல. அப்ப நான் கண்டிப்பா எங்க அம்மாவா இவன் உயிரோடி வச்சு சித்திரவதை பண்ணியிருக்கான். அப்ப இவன் கையில நம்ம சிக்கணும்னா இவன் என்னையும் அதே மாதிரி வந்து பண்ண போறேன், நீனும் அதே மாதிரி தான் கூண்டு கிளியா என்கிட்ட இருக்க போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறான் வர்மா. அப்ப நான் எங்க அம்மாவை பற்றிய ரகசியத்தை தெரியும்னா நானும் வந்து போகணும் இவனு கூட. இவன்கிட்ட நம்ம சிக்கிட்டோம்னா இவன் எங்க அம்மாவை எப்படி கொண்டு அடைச்சி வச்சிருக்கான், என்ன பண்ணுனா அப்படின்னு வந்து ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன்னா, சும்மா இரு அயலி, அவன்கிட்ட இருந்து வேற ரூட் பண்ணி நம்ம இதை வாங்கலாம், நீ அவனுக்கு கையில கிடச்சி அவன் இப்படி வந்து உன்னை வந்து உங்க அம்மாவை மாதிரி சித்திரவதை பண்ண நான் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி வைக்கணும், கண்டிப்பா அவன்கிட்ட உயிரோடி உங்க அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள மீட்கணும், அது என்னோட வேலை, நான் உங்க அம்மா கூட உன்னை சேர்த்து வைப்பேன், நீ வந்து எங்க அப்பா கூட வந்து என்னை சேர்த்து வைப்பேன்னு சொன்னால அதே மாதிரி அயலி நீ கவலைப்படாத, நான் உங்க அம்மா கூட உன்னை சேர்த்து வைக்கணும், அது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா வந்து சொல்றாப்புல. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம பாவை பாப்பாவுக்கு முகத்துல உள்ள ஹாப்பியை பாக்குறாங்க. இவளுக்கு அப்பாவுன்னா அவ்வளோ கொள்ள பிரியம், அதனால பாவை பாப்பா இப்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அண்ணி பாக்குறீங்க, இப்படியே உங்க லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும், நீங்க மட்டும் கணவரை பிரிஞ்சு இங்க எல்லாரும் கேப்பாரு பேச்சை கேட்டு இப்படி வந்து இருக்காதுங்க, நீங்க வந்து பாவை பாப்பாக்கு அப்பா எவ்வளவு முக்கியம் அப்படின்னு வந்து அவளோட சந்தோஷத்தை பார்த்து உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி வந்து நீங்க சேர்ந்து இருக்கணும் அண்ணி, யார் எப்படி சொல்லட்டும், நீங்களும் அவங்களும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இந்திராணி கிட்ட வந்து நம்ம அயலி வந்து சொல்லுறாங்கங்க.